ஆகையால் பொல்லாப்பு உன் கூடாரத்தை உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. தீங்கு அழைக்கிறவர் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீங்க. கண்மணி போல் என் காத்தருளும்.
கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன்.
கண்மணி போல என்னை காத்தருளும். கண்மணி போல என்னை காத்தருளும். கர்த்தர் மேய்ப்பராயிருக்கிறார், தாழ்ச்சியடையேன். கண்மணி போல காத்தருளும். கண்மணி போல காத்தருளும். கர்த்தரே மேய்ப்பராயிருக்கிறார்.
கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். சங்கீதம் 121:8. இந்த தேவன் என்றென்றுமுள்ள சதா காலம் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். சங்கீதம் 48:14.
கண்மணி போல என்னை காத்தருளும்.
கண்மணி போல என்னை காத்தருளும். சங்கீதம் 17:8. கர்த்தர் மேய்ப்பராய் நான் உனக்கு தாழ்ச்சியடையேன். கர்த்தர் என்னை அழைக்குவர் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, ஆபத்து நேரிடாது.
கண்மணி போல என்னை காத்தருளும். சங்கீதம் 17:8.
கண்மணியை போல என்னை காத்தருளும். சங்கீதம் 17:8.